தலைவரை நியமித்திடு. சட்டத்தை,
பெண்களின் பாதுகாப்பு சட்டத்தை
பாட புத்தகத்தில் இணைத்திடு.
பாட புத்தகத்தில் இணைத்திடு.
பெண்களின் பாதுகாப்பு சட்டங்களை,
பெண்களின் பாதுகாப்பு சட்டங்களை
பாட திட்டத்தில் இணைத்திடு. அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பெண்கள் பாதுகாப்பு சட்டங்களை,
பெண்கள் பாதுகாப்பு சட்டங்களை
பாட புத்தகத்தில் அமைத்திடு.
பாட புத்தகத்தில் அமைத்திடு.
பாலியல் குற்றங்களை பாத்தீங்கன்னா எத்தனை பெண் குழந்தைகள், பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு, எத்தனை ஒரு இழிவுகளுக்கு ஆளாக்கப்பட்டு, எவ்வளவு ஒரு இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பது அனைவருக்குமே இந்த தொலைக்காட்சிகளின் மூலமாக தெரிந்திருக்கும். அரசியல் தலைவர்கள் மக்களுக்காக, மக்களுக்காக என்று வாய்க்கிழிய பேசுகிறார்கள். இருக்கட்டும், மக்களுக்காக தான் அரசியல் தலைவர்கள், மக்களுக்கு அரசியல் தலைவர்கள் வேண்டும் தான். பெண்கள் இல்லாத எந்த ஒரு போராட்டமும் வெற்றி பெறாது என்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அழகாக சொல்லியிருப்பதை இப்படி கேவலமான அரசியல் தலைவர்கள் மறந்து விடுகிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டங்களை தயவு கூர்ந்து சீமான் போன்ற அரசியல் தலைவர்கள் புரட்டி பார்க்க வேண்டும், டாக்டர் அம்பேத்கர் யார் என்று. இன்று ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கும் மத்தியிலே பிஜேபி அரசு யாரை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். யாரை கையில் எடுத்தால் மக்களை ஏமாற்ற முடியும், குறிப்பாக தமிழக மக்களை. தமிழக மக்களை எந்த கொம்பனாலும் ஏமாற்ற முடியாது. ஏமாளிகள் நாங்கள் இல்லையடா, ஏமாந்து போபவர்கள் நீங்களே. இன்று அம்பேத்கரை கையில் எடுத்துள்ளீர்கள். நினைவுபடுத்தி சொல்கிறோம், அம்பேத்கர் சாதி தலைவர் என்று விரல் நீட்டி பேசியவர்கள் நீங்கள் தான். அப்பேற்பட்ட சாதி தலைவர் என்று சாயம் பூசிய சாயக்காரர்களே, நீங்களே அம்பேத்கரை இப்ப போற்றுகின்றீர்கள், புகழ்கின்றீர்கள், வரவேற்கத்தக்கது. அப்பேற்பட்ட அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தை மீறி பொதுவெளியில் பெண்களை ஆபாசமாக பேச உனக்கு யார் சொன்னது? உன் பாணியிலே நான் பேசுறேன். நாங்க கேட்டோமா? நாங்க சொன்னோமா உன்னை பேச சொல்லி? ஆ? நாங்க கேட்டோமா உன்னை பேச சொல்லி சீமான் அவர்களே? இல்ல, நீங்க நாங்க கேட்டோமான்றோம். நீ மேடைக்கு மேடை எந்த மீடியா, 10 மீடியா உடனே கூப்பிட்டுக்கிட்டு நாங்க கேட்டோமாயா இலவசம்? நாங்க கேட்க கொடுக்கணுமாயா இலவசம்ன்றிய? பெண்களை பத்தி அவதூறாக பொது வழியில் பேசுவதற்கு யார் உனக்கு இந்த உரிமையை கொடுத்தது? இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் வடசென்னை சார்பாக இன்று நாங்கள் ஒரு கேள்வி உங்கள் முன் வைக்கின்றோம். இந்த தைரியம் உனக்கு எப்படி வந்தது? பெண்களை நான் இழிச்ச வாயன்றா? பொதுவெளியில் பெண்களை அவதூறுவாக நீ எப்படி பேசுவ? உனக்கு இந்த ரைட்ஸ் யார் கொடுத்தது? உனக்கு இந்த ரைட்ஸ் யார் கொடுத்தது? உன் வீட்டுல பெண்கள் இல்ல, உனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த பெண் குழந்தை யாராவது பேசியிருந்தாலும் இந்த மாதர் சங்கம் உடனே குரல் கொடுக்கும். ஆனா அறிவு கெட்ட அரசியல் தலைவரே, சீ சீ, நீ சீ சீமான், நீ வெற சீமான்ல, நீ சங்கி சைமன் என்றதை நான் ஒரு பேட்டியில கொடுத்திருக்கேன். நீ சங்கி சைமன் ஆயிரு, நீ உன் மனைவிக்கு மட்டும்தான் சீமான். நீ திரைப்படத்துல வந்து பல ரோல்ல நடிச்சு மக்களை ஏமாத்தி இப்ப வேற அரசியல்ல ஏமாத்துறான்ட்டு என்னுடைய இளைஞர்களை, என்னுடைய குழந்தைகளை உன் பின்னாடி தக்க வைத்திருக்கிற. அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். எப்படி இவ்வளவு பெண்களை கேவலமாக பேசும் இந்த தலைவர்களை, இளைஞர்களை நீங்கள் சற்று சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். பெண்களை இழிவுபடுத்தி பேசுகின்ற, பெண்களை அமலப்பா குரலில் பேசுகின்ற இப்பேற்பட்ட தலைவர் உங்கள் தலைவனா? உன் தாயையோ உன் சகோதரையோ அப்படி பேசியிருந்தால் அந்த சீமான் பின்னாடி நீ நிற்பியா? ஒரு செகண்ட் நீ யோசிச்சு பாரு. இன்னைக்கு எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுத்த சட்டம். அந்த சட்டத்துல இந்த சீமான் ஏதாச்சும் ஒண்ண மதிச்சிருப்பாரா? இல்லையே. உனக்கு வாய் கொழுப்பு இருந்தா உன் பொண்டாட்டி கிட்ட போய் வாயாடியா, உன் மாமியார் கிட்ட போய் வாயாடு. அவங்க வந்து உனக்கு அந்த குடும்பத்துக்கான பதில உனக்கு கொடுப்பாங்க. பொது வெளியில பெண்களை பேசுறதுக்கு உனக்கு அந்த தைரியம் இனிமேல் இருக்க கூடாது. நீ நான் யோசிச்சு பாரு, நீ களத்துல இறங்கி கெப்பாசிட்டி ஓட்டு, பெண்கள் ஓட்டு. இந்த பெண்கள் ஒரு ஓட்டு கூட உனக்கு போட மாட்டாங்க. எங்க பெண்களையே கேவலமா பேசிட்டு எங்க பெண்களை நீ ஓட்டு வாங்கிடுவியா? அவங்க விளக்க மரத்தாலே சாத்துறேன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பொதுவெளியில் பேசுகிறார்கள். இப்பேற்பட்ட அசிங்கமான ஒரு தலைவர் தமிழகத்திற்கு தேவையா? தமிழக பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். NFIW வடசென்னை சார்பாக கண்டிக்கின்றோம். ஆகவே சீமான் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்துல ஒட்டுமொத்தமாக ஆங்காங்க கல்லூரிக்கு போனா கல்லூரியில பாலியல் தொல்லை, மருத்துவமனைக்கு போனா மருத்துவத்தில் பாலியல் தொல்லை, குழந்தைங்க பால்வாடி ஸ்கூலுக்கு கூட அனுப்புறதுக்கு பயமா இருக்கிறது. எங்கே போச்சு சட்டம்? எங்கே ஒளிந்திருக்கிறது இந்த சட்டம்? எங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு? யார் கொடுப்பா பாதுகாப்பு? பெண்களின் ஓட்டு மட்டும் இனிக்கும் உங்களுக்கு. மத்திய மாநில அரசுகளே, பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் குற்றங்களை செய்யும் எவனாக இருந்தாலும் அவன் மீது சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுத்து அவனுக்கு உடனடி தண்டனை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மீது கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயம் மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், எம்பியாக இருந்தாலும் சரி, சரண் சிங் அந்த எம்பியை மறக்கவே முடியாது. ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, ஒரு ஸ்போர்ட்ஸ் வீராங்கனையை கூட விட்டு வைக்கிறது இல்ல. இதெல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா தைரியம்? இங்க வாங்க, வட சென்னையில நாங்க இருக்கோம், NFIW நாங்க இருக்கோம், எங்க கிட்ட பேசுங்க, போடுங்க மீடியாவை, கூப்பிடுங்க பேட்டிய, பேசி பார்க்கலாம். எங்க பெண்களோட பேசுங்க. எங்களை ஒரு பெண்கள் உறுப்பினரா இருக்க பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த வீரம், அந்த தெளிவு உன் எம்பிக்கோ இல்ல, உன் எம்எல்ஏவுக்கோ இல்ல. இதை நாங்க அழுத்தி ஆணித்தரமா சொல்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக மாநில தலைவர் ஜி மஞ்சுளா அவர்களும் மாநில செயலாளர் தோழர் கண்ணகி அவர்களும் வந்திருப்பதால் என்னுடைய உரையை சற்றே நிறுத்திக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா நீங்க அந்த கட்சியில இருக்கவே கூடாது. ஏன்னா அவர் அந்த அளவுல இழிவாக பேசியிருக்கிறார். வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கணும்னா என்ன அர்த்தம்? பெண்கள்னா அவ்வளவு இழிவாக உங்களுக்கு தெரியுதா? எந்த பெண்ணாக இருந்தாலும் மதிக்கணும் அப்படின்னு தான் நம்ம தமிழ்நாடு சொல்லிக் கொடுத்திருக்கு. தமிழ் தேசியம் பேசி தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை தூண்டும் ஒரு அமைப்பை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க இந்த இழிவுல உங்களோட சொந்த பிரச்சனை, சோக பிரச்சனைக்கெல்லாம் கட்சியோட பேரை உபயோகப்படுத்தி நீங்க ஏதோ பெரிய தேசிய அளவுல மக்களுக்காக போராடின ஒரு தலைவர் போல ஒரு பின்பத்தை மக்கள் முன்னாடி கொண்டு வரீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா? இந்த பெண்கள் அமைப்பு ஒரு பத்திரிகையாளர்களும் வந்து தயவு செய்து இந்த கேள்வியை கேளுங்க. அவர் எந்த அடிப்படையில், அவங்க வீட்டுல ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, மனைவி இருக்கிறாங்க, அவங்க தைரியமா ஒரு காவல்துறை சம்மனை கிழிச்சு ஒரு அறிக்கை விடுறாங்க. அவங்களுக்கு கூட அவர் பேசுறது தவறு தெரியலையான்னு தெரியல. கண்டிப்பா சீமான் அவர்கள் பொறுப்புணர்வு இருந்து இவ்வளவு நாள் நீங்க போட்ட வேஷம் பொய் என்பதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க. இல்ல அப்படி என்பதை நீங்க வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்னா பகிரமா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு எனது பின்னால் பேசும் தோழர்கள் அனைவரும் விரிவான கண்டன உரை ஆற்றுவார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் குழந்தைகள் மீது குற்றங்கள் அதிகரித்து வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழக அரசு என்பதை வலியுறுத்தி வருகின்ற 18ஆம் தேதி நாங்கள் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவிப்பு செய்திருந்தோம். இதன் நடுவில் அது நடைபெறவிருக்கிறது. இதன் நடுவில் பெண்களை தமிழகத்தில் மிகவும் கொச்சையாகவும் ஆபாசமாகவும் வரும் சீமானையும் கண்டித்து இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இங்கே நாங்கள் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் வடசென்னை மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். குறிப்பாக தமிழகத்தில் பள்ளிகளில் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை மிகவும் அதிகரித்திருக்கிறது.
ஆசிரியர்களே குழந்தைகளை வந்து பாலியல் வன்முறை செய்வது என்பது மிகவும் வந்து ஒரு கொடுமையான விஷயம். இது சம்பந்தமாக கடந்த 2012 தமிழக அரசு 121 என்ற ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணையின்படி தமிழகத்தில் குழந்தைகள் மீது பள்ளிகளில் நடத்தப்படும் வன்முறைகள் ஆசிரியர்கள் மீது அவர்களை உடனடியாக கட்டாய ஓய்வு, பணி நீக்கம், வேறு பணிகளில் அவர்களை இடமாற்றம் செய்வது போன்ற விஷயங்களை கண்டிப்புடன் செய்ய வேண்டும் என்பது அதில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள் இதை போன்ற நிலைமைகளுக்கு இருந்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும், ஆசிரியர்களுக்கு என்ன விதமான ஆலோசனைகள் உளவியல் மூலமாக செலுத்தப்பட வேண்டும் என்கிற பல்வேறு அரச விஷயங்களை அந்த அரசாணை வந்து சொல்லியிருக்கிறது. அந்த அரசாணை பின்பற்றப்படுகிறதா என்பதை குறித்து தமிழக அரசு 121 அரசாணை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கோருகிறோம். மற்றொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு சீமான் மிகவும் பாலியல் ரீதியாக ஆபாசமாக வந்து பேசி வருகிறார். கடந்த 15 வருடங்களாக இந்த விஷயத்தில் எந்தவித பெண்கள் அமைப்பும் நேரடியாக அவர் குற்றம் சாட்டுவது போல் தனிநபராக அவரை வந்து எதையுமே பெண்கள் அமைப்புகள் சொல்லவில்லை. இன்றைக்கு பொதுவெளியில் அவராக தான் மேல்முறையீடு செய்து இந்த பாலியல் விஷயங்களை அவர் நேரடியாக கோர்ட்டுக்கு சென்று அதை முறையாக அந்த வழக்கை எதிர்கொள்ளாமல் பொதுவெளியில் பெண்களை, பாதிக்கப்பட்ட பெண்ணை அவதூறாக ரொம்பவும் வந்து அசிங்கமாக பாலியல் தொழிலாளி என்று வந்து அவர் பேசி வருகிறார். அவர் பேசி வருகிறது சட்ட அவமதிப்பு என்று சொல்கிறோம். அவர் ஒரு பச்சை பொய்யர் என்பதை அவர் இன்றைக்கு பேசி வருவதை நிரூபித்திருக்கிறார். கடந்த 15 வருடங்களாக எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லி வந்த அவர் அந்த பெண்ணோடு இன்றைக்கு அந்த பெண் வந்து போனார் என்று சொல்வதன் மூலம் அவரே இன்றைக்கு சட்டத்திற்கு அவர் வந்து அவர் மீதான குற்றத்திற்கு அவர் வலு சேர்த்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பெண்களுடைய அமைப்புகள் மிகவும் இந்த விஷயத்தில் வந்து கவலைப்படுவது பாலியல் வன்முறை குறித்த டெஃபினேஷன்ஸ், அது குறித்த ஒரு வரையறையை அவர் தவறாக பேசி சட்ட அவமதிப்பு செய்து வருகிறார். இன்றைக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக ஆசை காட்டி அவரோடு உறவு வைத்தால் கூட அது பாலியல் வன்முறைதான். பாலியல் வன்முறை என்ற சட்டத்தின் பிரிவின் கீழ் அடங்கும். அவர் மீது கடந்த காலத்தில் சட்டப்படி 376 பாலியல் வன்முறை, 420 உட்பட பல்வேறு வழக்குகளின் கீழ்தான் அவருடைய வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவர் வந்து பெண்களை ஆபாசமாக இப்படி வந்து பேசுவதை வந்து நாங்கள் கடுமையாக வந்து கண்டிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய இந்திய மாதர் தேசிய சம்மேளன அமைப்பு அவரை கண்டித்து பொதுவெளியில் பேசுவதை நாங்கள் ஒரு அறிக்கை வெளியிட்ட போது அன்றைக்கு அறிக்கை வெளிவந்த அன்றைக்கு சாயந்தரமே மாநில தலைவராக என்னையும் மாநில செயலாளரான கண்ணகி தோழர்களையும் மிகவும் அவர்களுடைய அமைப்பிலிருந்து எங்களுக்கு நேரடியாக ஃபோன் செய்து எங்களை வந்து மிரட்டுகிறார்கள். தமிழக அரசில் இதுவரை நடைபெறாத ஒரு விஷயம் இது. அவருடைய பிரச்சனையை அவர் சொல்வதென்றால் அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சொல்ல வேண்டும். அவருடைய ஆட்கள் எங்களை மிரட்டுவது என்பதற்கெல்லாம் நாங்கள் பணிந்து போகிற அமைப்பல்ல. அவர் இன்றைக்கு பெண்களை கொஞ்சம் கூட்டி வைத்துக்கொண்டு, அறியாமல் இருக்கிற பெண்களை கூட்டி வைத்துக்கொண்டு, அரசியல் ரீதியாக பயிற்சி பெற்ற பெண்களை மிரட்டுவது என்பதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாக அவர் ஒரு இனவாத அரசியலை பேசி வருகிறார் என்று நாங்கள் அவர் மீது குற்றம் சுமத்துகிறோம். இன்றைக்கு தமிழர்களின் நலனுக்காக பாடுபடுவதாக சொல்லும் அவர் தமிழர்கள் நலன் குறித்த எந்த ஒரு நலனுக்காக களத்தில் நின்று போராடி இருக்கிறார் என்று நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். அவர் வெறும் வெற்று அறிக்கைகளையும் வாய் சாவடல்களையும் விட்டு கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு பிழைப்புக்காக வரும் ஒரு வெளிமாநிலங்களிலிருந்து வரும் தொழிலாளர்களை மிகவும் கொச்சைப்படுத்தி இங்கு ஒரு அரசியல் செய்கிறார். அதே சமயத்தில் இங்கு பல ஆண்டு காலமாக கொள்ளையடித்து வரும் எந்த ஒரு அறிக்கையையும் அவர் வெளியிடுவதே கிடையாது. அது மட்டுமல்ல, களத்தில் நிற்பதும் கிடையாது. அதனால் அவருடைய பாசிச இனவாத அரசியலை நாங்கள் பெண்கள் அமைப்புகள் முற்றிலுமாக நிராகரிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொதுவெளியில் அவர் இப்படி பெண்களை கடுமையாக இழிவுபடுத்தி பேசி வருவது அவருடைய வழக்கு இன்றைக்கு தமிழக அரசு தலையீடின் கீழ், உச்சநீதிமன்றத்தின் கீழ் தலையீடின் கீழ் இருக்கிறது. தமிழக அரசு இதற்கு முறையான பயிற்சி பெற்ற சரியான ஒரு வழக்கறிஞர்களை நியமித்து அந்த அரசு வந்து முறையாக வழக்கை நடத்தி சீமானுக்கு முறையான தண்டனையை பெற்று கொடுத்திட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இன்றைக்கு இருக்கிறது. மஞ்சுளா, இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மாநில தலைவர்.